சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அப்படின்னாலே கோவக்காரவங்கப்பா, அவங்க கூடலாம் வாழ முடியுமா, அவங்க கூட இருந்தால் பட்டு பட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க, இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. அதாவது சிம்ம ராசிக்காரவங்க ஒரு வீட்டில் குடியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு எதிர்த்த வீட்டில் குடியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, நம்மளை அழிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக சிம்ம ராசிக்காரவங்க அப்படி இல்லைங்க. அவங்களுக்கு இன்னொரு குணம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நேர்மைக்கும் உண்மைக்கும் எப்போதுமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க. தாங்கிட்ட ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். இவங்க எப்படி கரெக்டாக இருக்காங்களோ அதே மாதிரி தாங்கிட்ட பேசுகிறவங்களும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல முக்கியமான ஒரு ஆளுங்க தாங்க சிம்மராசிக்காரவங்க. அதை தாண்டி சில பேர் தைரியமாக முடிவெடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. முதல் முடிவெடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க, அப்போ தான் தைரியமாக முடிவெடுக்கிறது. அந்த மாதிரி தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு ராசி அப்படின்னா அது சிம்ம ராசி மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு அதிபதி பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவான் வேறு. ஸோ ஆளுமை, அதிகாரம், பதவி, பணம், புகழ், கௌரவம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் அதை வச்சு யாரையும் பாதிச்சிடக்கூடாது, யார் மனசையும் பாதிக்கக்கூடாது, அந்த மாதிரி நடக்கிறத தெளிவாக இருப்பாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அப்படி ஒருவேளை இவங்க டக்குன்னு கோவப்பட்டு யாரையாவது ஏதோ ஒரு விஷயத்தை திட்டாங்க அப்படின்னா கூட திருப்பியும் மன்னிப்பு கேட்கவும் தயங்காத ஒரு ஆளுங்களாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள். இப்பேற்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் சாரி இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரக்கூடிய பங்குனி மாதம், தமிழுக்கு பங்குனி, சரிங்களா, எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பங்குனி இருபத்தி எட்டு ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினொன்று பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருதுங்க. முருகனுக்கு மிகச்சிறந்த உகந்த நாள். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு காலகட்டத்தில் மற்ற கடவுள்களை தாண்டி முருகன் தான் எல்லா சைடும் வியாபிச்சிருக்காரு. லிட்டரலி சொல்ல போனோம் அப்படின்னா ஆன்லைன் காடாகவே மாறிட்டார் முருகன். பாருங்களேன், இன்ஸ்டாகிராமை திறந்தோம் அப்படின்னாலும் எங்கே பார்த்தாலும் மற்ற கடவுள்கள் இருக்காங்க, சிவன் இருக்காங்க, பெருமாள், எவ்வளோ கடவுள்கள் இருந்தாலும் முருகனுக்கு தான் நிறைய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாக ஆன்லைன் ஓப்பன் பண்ணால் முருகன் சாங் தான். காலைல எந்திரிச்சோன்னே ஸ்டேட்டஸ், சரி வாட்ஸ்அப்பு அப்படின்னா ஸ்டேட்டஸ் போய் பார்த்தோம் அப்படின்னா யாராச்சும் ஒரு ஆள் இருக்கிறது ஒரு ஐம்பது கான்டாக்டு அப்படின்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு இருபது பத்து முப்பது கான்டாக்டாவது, அட்லீஸ்ட் காலைல ஒரு பத்து கான்டாக்டாவது, மினிமம் பத்து கான்டாக்ட், ரொம்ப நார்மலான நாளில் கூட பத்து கான்டாக்டில் முருகன் வந்துடுறாரு. ஒரு ஆன்லைன் க அதாவது சொல்லுவாங்கள்ல, முருகன் வந்து கலியுட கலியுக கடவுளே கந்தா போற்றி அப்படிம்பாங்கல்ல, கருணை கடலே கந்தா போற்றி, கலியுக கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க முருக பகவானை. அந்த மாதிரி லிட்ரலி கலியுகத்தில் இப்போ நம்ம என்ன ஆக்சுவலாக ஆன்லைன் லெவலுக்கு வந்துட்டோங்களா, கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடவுள் முருகனுங்க. அவங்களுக்கு முருகனுக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வருது. ஸோ நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அப்போ போயிட்டு முருகனை வழிபட்டு வந்துடுங்க. அது மிக மிக சிறந்தது, ஒரு ஒரு அற்புதமான பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு வகிக்கும். சரி, ஓகே. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்மராசிக்கு சாதகமான பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அது கண்டக சனியாக வருது. கண்டக சனி அப்படிங்கிறது டேரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல சிம்மராசி, சாரி கண்டக சனியில் கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி அப்படிங்கிறது வருது. அஷ்டம சனி அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டரை வருஷம் கண்டக சனியிலே படாத பாடு பட்டீங்க. அஷ்டம சனி அப்படின்னா ஏழரை சனி ஏழரை வருஷம் கொடுக்க வேண்டிய பலன் அப்படிங்கிறத அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்தில் கொடுக்கும். ஏழரை சனி என்னென்ன பண்ணும்? ஏழரை சனியில் விரய சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, பாத சனி இருக்குது. விரய சனி அப்படின்னா நிறைய விரயத்தை ஏற்படுத்தும். அது சுப விரயமோ இல்லை அசுப விரயமோ, ஆனால் விரயங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது அவங்களுடைய தசாபுக்திகளையும் அவங்க ஜனன காலகட்டத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த விரயங்கிறது மாறும். அதை தாண்டி எப்படியா இருந்தாலும் காசு பயங்கரமாக செலவாயிருந்துருக்குங்க. அதை தாண்டி ஜென்ம சனி வேறு இருந்து ஜென்ம சனி இருக்கும். ஜென்ம சனி காலகட்டத்தில் உடல்நிலை அப்படிங்கிற பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஏதாவது சின்ன தப்பு பண்ணுமா கூட அதுக்கு பெரிய தண்டனைலாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்தில் வரக்கூடிய பாதசனி, தனசனி, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்துக்காக ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறது, நம்ம சம்பாதிக்கிறது எங்கே போகுதுன்னே தெரியாது, கையில் காசு வரத்துக்குள்ளேயே போயிடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். சரி, ஓகே. அப்பேற்பட்ட பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வரக்கூடிய ரெண்டரை வருஷம் இருக்க வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
சரி ஓகேப்பா, என்னப்பா இவ்வளோ கஷ்டமாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம அதாவது சிம்ம ராசிக்காரவங்க இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நான் பாட்டுக்கு ஆகோ ஓகோன்னு இருக்குது, நல்லா வந்துடுவீங்க, அஷ்டம சனினாலும் அவ்வளோ விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. நீ முன்னாடியே சொல்லியிருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருப்போம்ல, நீங்கள் பாட்டுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னதுனால தான் நாங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கல்ல. முக்கியமாக என்னென்ன விஷயத்தை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த அஷ்டம அஷ்டமஸ்தானத்தில் எந்தெந்த கிரகம் இருக்குன்னு பாருங்களேன். சனி பகவான் இருப்பார், ராகு பகவான் இருப்பார். ராகு பகவான் மே மாதம் வரைக்கும் இருக்கார். ஸோ இந்த பங்குனி மாதம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கூடவே சேர்ந்து சூரிய பகவான் இருக்கார், புதன் பகவான் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், எட்டில் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் குரு பகவான் மாறுற வரைக்கும், அதாவது மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது பெருசாக நன்மைகள் விளையக்கூடிய காலகட்டமாக அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சிம்மம் ராசிக்கு அவ்வளோவா சொல்ல முடியாது. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்க்கை போணுச்சோ அதே மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணி, சரி இப்போது இந்த மாதமும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு தான் ஓட்டணும், அந்த மாதிரி ஓட்டிடுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு அப்படின்னா அது அஷ்டம சனி, நிறைய விரயத்தை கொடுக்கும். ஏழரை சனி ஏழரை வருஷத்தை கொடுக்க வேண்டியது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அதையும் தாண்டி சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் வந்துட்டு ஆயுள், அதாவது நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது இருக்கும், அதில் பிரச்சனை வராது. ஆனால் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க சரசர சரசரன்னு பேர் கேட்டு டக்குன்னு கீழே வரக்கூடிய நிலைமை அப்படிங்கலாம் ஏற்படுத்திடும். அதாவது வம்பு வழக்கை விலைக்கு வாங்கிக்கிறது, ஒரு மாதிரி எல்லாருக்கும் வாழ்க்கை சிம்பிளாக இருக்கும்போது நம்ம போராடி போராடி நமக்கான வெற்றியை பெறுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். இதை தாண்டி இந்த பங்குனி மாதத்தில் குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்காரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். குருவை பொறுத்த வரைக்கும் பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது செட் ஆகாது. ஏன்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற விதிப்படி குரு பகவான் பத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வெகுளியாக இருப்பாங்க. தொழிலெல்லாம் இந்த நேக்கு போக்கு காட்டி அப்படியே சக்கு டக்குன்னு லாபம் பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா இவங்களுக்கு தெரியாது. எப்படி சொல்றது, இன்னொரு ஏமாற்றி தான் பொழைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற முடியாதுங்கல்ல. ஸோ வெகுளியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் கடைசி இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது தொழிலில் பெருசாக லாபம் பார்க்க முடியாது. ஆனால் காசு புழக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு கண்டக சனியாக இருக்கட்டும், அதில் ரொம்ப அதாவது வேலை வாய்ப்பே இல்லாமல் இப்போ வீட்டில் சும்மா இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்து, இதுக்கு முன்னாடி பதினஞ்சாயிரத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ வெறும் பத்தாயிரத்துக்கு தான் போகிறேன், அந்த மாதிரி ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு அதிக உழைப்பு அந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த பங்குனி மாதமும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை தாண்டி ராகு பகவானும் அதே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு அப்படிங்கும்போது அது ஒரு மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். வெளிநாடு போகக்கூடிய ஒரு தன்மை, வெளிநாடு போயிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி மறைமுகமான சொத்து சேர்க்கை அதெல்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது மறைமுகமாக சொத்து சேர்த்தோம் அப்படின்னா வாய்ப்புகள் ஓகே, அதில் கொஞ்சம் காசு புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் கையில் நிற்குமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது நிற்கிறது டவுட்டு தான். கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற நிலை அப்படிங்கிறது இந்த பங்குனி மாதம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இளமையிலேயே, அதாவது சின்ன இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா அந்த காதல் வந்துட்டு விட்டுட்டு விட்டுட்டு போயிருக்கலாம், இல்லை அவங்க கூட பிரச்சனை ஏற்பட்டுருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நம்புகிற எல்லாமே பொய். அதாவது தனம், குடும்பம், வாக்கு. நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க, இல்லை உங்கள்கிட்ட யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாருமே நம்மகிட்ட பொய் சொல்கிறாங்களே, யாரை நம்புறதுனே தெரில, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க. பட் எல்லாமே சரியாகிடும். ஏன்னா ஜனன காலத்தை பொறுத்த வரைக்கும் மாறும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் உச்ச உச்சமாக இருந்தார் அப்படின்னா அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது மாறும், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானை பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் பன்னிரெண்டு விரயத்தில் இருந்தார் அப்படின்னா ஊரை விட்டு பிரித்து வச்சிரும், பூர்வீகத்தை விட்டு வெளியில் விட்டுரும். வெளியில் எங்கேயாவது போய் தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். சம்பாதிக்கணும் அப்படின்னாலே ஊருக்குள்ளேருந்து சம்பாதிச்சிட்டு இருந்தேன், இப்போ ஆனால் வெளில வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எல்லாத்துக்குமே காசு, வாடகைக்கு காசு, தண்ணிக்கு காசு, சாப்பாட்டு காசுன்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிற காசு எங்கே போகுதுன்னே தெரில, கையில் நிற்க மாட்டேங்குது, கடனை அடைச்ச பாடம்னா சும்மா வட்டியை கட்டி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாம் சரியாகணும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்குது, நீங்கள் அதை பற்றி பேசுவோம். இதையும் தாண்டி புதன் சுக்கிரன், சரி இப்படி நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டே இருக்கியப்பா, இப்போ என்ன தான்ப்பா எங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மொதல் விஷயம் புதன் பகவானை பார்க்கணும். புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனும் எட்டாம் சாரி புதன் எட்டில் இருக்கிறது அப்படின்னா மறைந்த புதனால் நிறைந்த அறிவுங்கிறது கிடைக்குங்க. ஒரு விஷயம் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் கற்றுக்கலாம், சரிங்களா? எனக்கு ஒரு இந்த துறை பிடிச்சிருக்கு, இப்போ கம்ப்யூட்டர் துறை எனக்கு பிடிச்சிருக்கு, அதில் கோடிங் கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கோடிங் கற்றுக்கலாம். இல்லை மருத்துவம் கற்றுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா மருத்துவம் கற்றுக்கலாம். அறிவு சம்மந்தமாக ஏதாவது விஷயம் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் கண்டிக்கலாம் கற்றுக்கலாம், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? அந்த ஒரு விஷயம் அறிவு சம்மந்தமாக செய்யக்கூடிய தொழில்களில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். கஷ்டப்பட்டு உடல் உழைப்பை போட்டு தான் நான் ஜெயிக்கணும் அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் ப்ளஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவரும் எட்டாம் வீட்டில் இருக்கார். அது வந்துட்டு மறைந்த சுக்கரனால நிறைந்த தனலாபம். ஸோ பண வரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆயுளில் பெருசாக பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. என்ன ஒன்று, காதல் தோல்வி ஏற்படுறதுக்கும் இந்த எப்படி சொல்கிறது, இந்த பினாமியாக இருப்பாங்கள்ல அவங்களுக்கெல்லாம் நல்லது ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை தாண்டி இல்லை நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் ஆலயத்துக்கு போயிட்டு, இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒரு கோவிலுக்கு போயிட்டு அமைதியாக, அதுவும் இல்லைப்பா அப்படின்னா ஒரு விளக்கை கொளுத்தி வச்சுட்டு அமைதியாக அந்த விளக்குக்கு முன்னாடி பதினஞ்சு இல்லை இருபது நிமிஷம் அலாரத்தை செட் செட் பண்ணிடுங்க. அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க, எதையும் பேசாதீங்க, நான் நகராதீங்க, கண்ணை மூடினீங்களா கண்ணை திறக்காதீங்க, அமைதியாக உட்காருங்க. செல்லெல்லாம் சைலண்ட்டில் போட்டுருங்க, அலாரம் அடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது மாதிரி அமைதியாக உட்காருங்க. அது வந்து உங்கள் மனசை தெளிவுபடுத்தும். எண்ணங்களுக்கு வலிமை உண்டு அப்படின்னா அந்த நீங்கள் நினைக்கிறது நடக்கணும் தானே. இப்போ நான் நல்லா